Taste Daily. Taste the Daily.
உடனே அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan வந்துட்டு திமுக விட்டு கூட்டணி விட்டு வெளியே போக போறாரு, அவர் ஆட்சியில பங்கு கேட்கிறாரு. ஆட்சியில பங்கு கேட்கிறாருன்னு சொன்னா கூட அவர் கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதையும் திமுக கொள்கை நீங்க பங்கு கொடுத்தாகணும்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. திராவிட முன்னேற்றம் கழகம் கூட பூரண மதுவிலக்கிலே உடன்பாடு இருக்கிறது. ஆனா திடீர்னு நிறுத்த முடியுமான்னு கேட்டா திடீர்னு நிறுத்தவே முடியாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பு. நம்ம தம்பிமார்கள், நம்ம பாட்டாளி சொந்தங்கள் இருக்காங்கல்ல, நானும் வன்னியர் சமூகம் தான், அதுல குடிக்கிறாங்க போல. முதல்ல அவங்கள திருத்துவோம். குடிக்கிறது ரெண்டு சமூகம் தான் அதிகமா. ஒண்ணு வன்னியர் சமூகம், இன்னொன்னு பட்டியலின சமூகம் தான் நிறைய குடிக்கிறாங்க. ஒரு காலத்துல சாராயம் காசு தானே பாட்டாளி கட்சி இருக்கிறவங்க தான். மதுபான ஆலை ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா. டாஸ்மாக்னு ஒரு அரசாங்கமே இனிமே மதுபானத்தை விற்கும் ஜெயலலிதா தான் அந்த முடிவு எடுத்தாங்க. ஜெயலலிதா பேசினா அடிப்பாங்க, கேஸ் போடுவாங்க, உங்க வீட்டுல கஞ்சா வைப்பாங்க, தூக்கி உள்ள போடுவாங்க. ஏன்னா அவங்க அப்பா ராமதாஸே அடிச்சு தூக்கின்னு வந்து போட்டாங்க இல்ல வேலூர் ஜெயில, கலைஞர் தான் காப்பாத்தினார். thirumavalavan பிரிஞ்சிடுறாரு, பிரிஞ்சு போயிடுறாரு, அவர் ஆட்சியில பங்கு கேட்கிறாரு, 25 சீட்டு கேட்க போறாரு. ஆனால் திமுக கருத்துரோட வந்துருச்சு, விரிசல் வந்துச்சு. இந்த குறுக்கு சால் ஓட்டுனீங்க பாரு, கூட்டணி கட்சி இது இப்ப இருக்கு இல்ல கூட்டணி, இதுல இருந்து ஒருத்தர் கூட தளபதி விட்டு போக மாட்டாங்க. இந்த கூட்டணி வந்து கூட்டணி கட்சிகள் இல்லை, இது ஒரு கூட்டு குடும்பம். King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து ஒரு 10 நாட்களாக சமூக வலைத்தளங்களில், ஊடகத்தில், தினசரி பத்திரிகை, வார பத்திரிகைகளில் பேசப்படுகிற ஒரு வைரலான செய்தி என்னவென்று கேட்டால், மிகுந்த மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியேறப் போகிறார். அதிமுகவோடு கூட்டணி செல்வாரா? ஆட்சியிலே பங்கு கேட்கிறார், அரசை எதிர்த்து பேசுகிறார், திராவிட மாடல் அரசை எதிர்த்து பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறார். திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே கூட்டணியிலே பிளவு வந்துவிட்டது. இவரை தொடர்ந்து பல கூட்டணி கட்சிகள் வெளியேறப் போகிறது. எடப்பாடி பழனிசாமி ரகசியமாக பேசிக் கொண்டிருக்கிறார், இவர் பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் வைரலான செய்தி. அப்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை முன்னணி தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் தெளிவாக சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமில்லை, எல்லா கட்சிகளும் நல்ல உறவோடு இருக்கிறது திமுகவோடு. முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை தன் உடன் பிறந்த சகோதரர்கள் போல் கௌரவிக்கிறார், மதிப்பளிக்கிறார். அதே போல் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பி சகோதர சகோதரி போல் பழகி கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைக்கு வைத்தெரிச்சல் போராமை எண்ணத்தோடு இன்றைக்கு திமுக எதுவும் செய்ய முடியவில்லையே, நாம் கீழே விழுந்து விட்டோமே என்கின்ற போராமை எண்ணத்தோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த சீமான் இவர்களெல்லாம் இன்றைக்கு கூட்டணிக்குள்ளே விரிசல் வந்து விட்டது என்று அவர்களுக்கு என்னோடு இவர் வருவார், என்னோடு அவர் வருவார், ஒரு நடிகர் வந்து விட்டார், அவ்வளவுதான் திமுக கூட்டணி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதே நாங்கள் சொன்னோம், அதிலும் குறிப்பாக அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan எம்பி அவர்களை குறித்து, எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி விட்டு அண்ணன் thirumavalavan வெளியேற மாட்டார். அவர் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறார், அரசாங்கம் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தினார் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு. கள்ளக்குறிச்சியிலே அந்த விஷச்சாராயத்தை குடித்து 60க்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்களே, அதாவது bjp காரன் போய் சாராயத்துல விஷத்தை கலந்துட்டு வந்தான் பாருங்க, அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும், அந்த சாராயத்தை குடிச்சு 60க்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்களே. அப்போ எழுச்சி தமிழர் நான் தொல் thirumavalavan அவர்கள் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும், போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை சென்னையிலே நடத்தினார். அப்பொழுதே பத்திரிகையாளர் மத்தியிலே பேசும் பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள், இது அரசை எதிர்த்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவில்லை, மாண்புமிகு இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி அவர்களை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் இல்லை, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதிலே எல்லோரும் ஒருமித்த கருத்தாக இருக்கிறோம். அதனால்தான் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் நாங்கள் கண்டிக்கின்ற வகையில் இல்லாமல் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஜனநாயக முறைப்படி எங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னார். அதுபோல்தான் இப்பொழுது இந்த பூரண மதுவிலக்கு மாநாடு, போதை பொருட்கள் ஒழிக்கின்ற மாநாடு அண்ணன் thirumavalavan நடத்துகிறார் என்று சொன்னால் இது நியாயமானதுதான், இது நியாயமானதுதான். ஒருத்தர் பூரண மதுவிலக்கு பேசுறாங்க, திமுக கூட்டணியில இருந்து கொண்டு பூரண மதுவிலக்கு பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் திமுக கூட்டணிக்கோ திராவிட மாடல் அரசுக்கோ மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கோ எதிரானவர் கிடையாது. இது ஜனநாயக நாடுங்க. இதுல இருந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், என்னன்னு கேட்டா திமுக கூட்டணியில எந்த அளவுக்கு ஜனநாயகம் இருக்கிறது. dmk அலைன்ஸ் இது ஒரு democracy alliance. DMK leader, DMK alliance, DMK alliance parties head leader தலைவர் தளபதி, ஆனரபிள் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் தலைவர் தளபதி is an democratic leader, democracy leader, ஒரு ஜனநாயக தலைவர். எனவே எங்கள் கூட்டணி திமுகவின் கூட்டணியிலே எந்த அளவுக்கு ஜனநாயகம் இருந்தால் கூட்டணி கட்சியிலே எங்களோடு சகோதர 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 சகோதரிகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் தங்கள் கருத்தை தெரிவிக்கிறார்கள், ஜனநாயக உரிமையோடு தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே ஜனநாயகம் இந்த கூட்டணியிலே இருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை அரசு இதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் தருகிறது என்று சொன்னால் இதுதான் ஜனநாயக கூட்டணி. நீங்க இது இப்படிதான் எடுத்துக்கணும். உடனே அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan வந்துட்டு திமுக விட்டு கூட்டணி விட்டு வெளியே போக போறாரு, அவர் ஆட்சியில பங்கு கேட்கிறாரு. ஆட்சியில பங்கு கேட்கிறாருன்னு சொன்னா கூட அவர் கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இது திமுக முன்னணி தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் சொன்ன கருத்து தான் நான் சொல்றேன். அவர் ஆட்சியிலேயே பங்கு கேட்கிறாருன்னா கூட அவர் கேட்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கும் கிடையாது. ஒரு ஒரு கட்சிக்குன்னு ஒரு ஒரு கொள்கை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தரமான ஒரு கொள்கை என்னவென்று கேட்டால், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. இது திமுகவின் கொள்கை. என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுமலையில் ராபின்சன் பூங்கா தொடங்கப்பட்ட அறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு தலைவர் கலைஞர், தொடர்ந்து 5 முறை கலைஞர், இன்றைக்கு தலைவர் தளபதி. அன்று முதல் இன்று வரை கூட்டணி ஆட்சி திமுக கிடையாது, சுயாட்சி தான். இது திமுகவின் கொள்கை. எனவே திமுக கூட்டணியே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், நீங்கள் ஆட்சியெல்லாம் பங்கெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க சொல்ற மாதிரிதான் நீங்க கேட்கணுன்றதுக்கு யாரையும் அடிமை திமுக படுத்தது. சொல்றேன், ஜனநாயக கட்சி அவருடைய உரிமை அவர் கேட்கிறார். இன்னைக்கு போய் முதலமைச்சரை சந்திச்சார். இவ முதலமைச்சரை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan சந்திச்சார். சந்திச்சு வந்து பத்திரிகையாளர்கிட்ட அவர் பேட்டி கேட்டார், என்ன நீங்க சந்திச்சீங்க? என் கூட்டணி கட்சி தலைவரை சந்திச்சார். அமெரிக்காவுக்கு வெற்றிகரமாக முதலீட்டாளர்களை சந்தித்து பல ஆயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு, எந்தெந்த நிறுவனங்களோட ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பது, எத்தனாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்று விமான நிலையத்திலே மாண்புமிகு தமிழகத்தின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர் தளபதி அவர்கள் பத்திரிகையாளர் மத்தியில் அவர் பேசி அங்கேயே மரியாதை கூறிய அண்ணன் thirumavalavan உடைய கருத்தை பற்றி கேட்டதற்கு அவர் நடத்துகிற மாநாடு வரவேற்கத்தக்கது, எல்லா கருத்துக்களையும் சொல்வதற்கு எங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிமை உண்டு, நாங்கள் நல்ல நட்பு உணர்வோடு இருக்கிறோம்னு சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போயிட்டார். இப்போ போய் தளபதி அவர்களை, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan சந்திச்சாரு. ஒரு கூட்டணி கட்சி தலைவர் முதலமைச்சர் வெற்றிகரமாக அமெரிக்கா பயணம் சென்று வந்திருக்கிறார். அவருடைய பயணம் வெற்றிகரமாக இன்னைக்கு அமைந்திருக்கிறார். அதுக்கு வாழ்த்து தெரிவித்தார் அண்ணன் thirumavalavan அவர்கள். வாழ்த்து தெரிவித்துட்டு, நாங்கள் நடத்துகிற பூரண மதுவிலக்கு போதை ஒழிப்பு மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு வேண்டும், நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த நிமிடமே அந்த இடத்திலே தலைவர் தளபதி, முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாடு, பூரண மதுவிலக்கு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. திமுக உங்கள் மாநாட்டிலே பங்கேற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதிகளாக மிகுந்த மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்களும், மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்தினுடைய செய்தி தொடர்பு தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற மாநில குழு உறுப்பினர் அண்ணன் TKS Elangovan அவர்களும் பங்கேற்பார் என்று தளபதி, எங்க கட்சியுடைய அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் RS Bharathi, செய்தி தொடர்பு தலைவர் திரு TK Elangovan பங்கேற்று உங்கள் மாநாட்டிலே பேசுவார்கள். என்னுடைய பூரண மதுவிலக்கை நாங்களும் ஆதரிக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில், இந்த தேர்தலில், இதுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் வாக்குறுதியிலே முதல் வாக்குறுதி என்னவென்று கேட்டால் பூரண மதுவிலக்கு. கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னு தான் சொன்னோம். சொன்னதுனாலே ஓட்டு போடல, 1% ஆட்சி போயிடுச்சு. இரண்டாவது முறை ஜெயலலிதா முதலமைச்சர் வந்துட்டாங்க. பூரண மதுவிலக்குன்னு மட்டும் சொல்லாம இருந்திருந்தா கலைஞர் முதலமைச்சராக இருப்பார். கலைஞர் இந்த மண்ணை விட்டு நம்மை விட்டு பிரியும் பொழுது, அவர் மெரினாவில ஓய்வெடுக்க செல்லும் பொழுது முதலமைச்சராக சென்றிருப்பார். ஆனால் அதை விட மரியாதை அவர் கிடைச்சிருச்சு, நீதி தேவதை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. சோ பூரண மதுவிலக்குன்னு தேர்தல் அறிக்கையில சொன்னதை நான் தப்புன்னு சொல்ல வரல. மக்கள் அதை விரும்புறவங்க அவங்க மாத்தி ஓட்டு போட்டாங்க. ஒண்ணு நாங்க சொல்லாம செஞ்சிருக்கணும். எனவே பூரண மதுவிலக்கில் உடன்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. அன்றைக்கு தலைவர் கலைஞருக்கு இருந்தது, தலைவர் தளபதிக்கு இருக்கிறது. இன்றைக்கும் தலைவர் தளபதி அவர்களுக்கும், நாளை தமிழகத்தின் விடுதலை வாலிப கலைஞர் udhayanithi stalin அவர்களுக்கும், ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் பூரண மதுவிலக்கிலே உடன்பாடு இருக்கிற காரணத்தில் தான் ஒரு சட்டமன்ற தேர்தலிலே பூரண மதுவிலக்கு என்று தேர்தல் வாக்குறுதியை வைத்தோம். எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் thirumavalavan பூரண மதுவிலக்கை நாங்களும் ஆதரிக்கிறோம். அதை மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan பத்திரிகையாளர் மத்தியில சொல்றார், முதலமைச்சர் இந்த மாதிரி திரு ஆலந்தூர் RS Bharathi அவர்களும் திரு TK Elangovan அனுப்புறோம், பூரண மதுவிலக்கை நாங்க ஆதரிக்கிறோம். கொஞ்சம் அரசு நிர்வாக ரீதியாக இன்னைக்கு இந்த கடை நடக்குது. ஒன்றிய அரசை வலியுறுத்தணும்னா ஒன்றிய அரசை கண்டிப்பா நாங்க வலியுறுத்துவோம். ஏன்னா பூரண மதுவிலக்குன்றது ஒரு ஸ்டேட்ல மட்டும் கொண்டு வர முடியாது, ஒரு ஸ்டேட்ல மட்டும் கொண்டு முடியாது. ஆல் இந்தியா லெவல்ல பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். இதை நான் முதல்ல பதிவு பண்ணிடுறேன். ஆனா thirumavalavan அங்க சொன்னது, தளபதி என்ன சொன்னார்? பூரண மதுவிலக்கு நாங்க ஆதரிக்கிறோம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் 10 நாட்களுக்கு முன்னால் பத்திரிகை மத்தியில பேசும் பொழுது அவருடைய உரிமை அது வரவேற்கத்தக்கது. பூரண மதுவிலக்கு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நடத்துவது வரவேற்கத்தக்கது. நாங்கள் அரசாங்கத்தின் சார்பிலே கூட பூரண மதுவிலக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறோம், செய்து கொண்டுதான் இருக்கிறோம் அன்று என்று அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்தார்கள். அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே அதை படிப்படியா கொண்டு வருவோம் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இதுக்கு தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றதா இன்னைக்கு அண்ணன் thirumavalavan அவர்களிடம் அண்ணன் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை சந்தித்த பொழுது இந்த பூரண மதுவிலக்கை படிப்படியா நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா ஒன்னா அது கொண்டு வர முடியாது. சோ இதுல என்னன்னா, இப்ப நீங்க பேசுனீங்கல்ல, thirumavalavan பிரிஞ்சிடுறாரு, பிரிஞ்சு போயிடுறாரு, அவர் ஆட்சியில பங்கு கேட்கிறாரு, 25 சீட்டு கேட்க போறாரு, ஆனால் திமுக கருத்து வேறுபாடு வந்துருச்சு, விரிசல் வந்துச்சு. இந்த குறுக்கு சால் ஓட்டுனீங்க பார், இந்த குறுக்கு சால், இதுக்கு இன்னைக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டார். நான் திரியும் திரியும் சொல்றேங்க, என்ன சொல்றது, திரியும் திரியும் சொல்றேன். திமுக இருக்கிற கூட்டணி கட்சி இது இப்ப இருக்கு இல்ல கூட்டணி, இதுல இருந்து ஒருத்தர் கூட தளபதி விட்டு போக மாட்டாங்க. இந்த கூட்டணி வந்து கூட்டணி கட்சிகள் இல்லை, இது ஒரு கூட்டு குடும்பம்.
திராவிட முன்னேற்ற கழகம் INDA கூட்டணி என்பது இது கூட்டணி கட்சியில் இது ஒரு கூட்டு குடும்பம். இன்னும் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தமிழ்நாட்டுல கூட்டு குடும்பம். 10 அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஒரே குடும்பத்துல வாழ்வாங்க. எனக்கு குடியாத்தம் நிறைய பேர் இருக்காங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே வீட்டுல வாழ்வாங்க. அது வந்து ஒற்றுமையான கூட்டு குடும்பம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைவர் தளபதி தலைமையில இன்றைக்கு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிற INDA கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு ஒற்றுமையான கூட்டு குடும்பம். இந்த குடும்பத்தை யாரும் கலைக்க முடியாது. இந்த குருவி கூட கலைக்கிற மாதிரி இதை யாரும் கலைக்க முடியாது. இந்த கூட்டணி எப்படி இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட 40 தொகுதி நாங்க ஜெயிச்சோமோ, அதே மாதிரி இப்போ வரக்கூடிய 2026 இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கிடைத்த அதே வெற்றி, இதே கூட்டணி கட்சி தலைவர்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை சேர்த்து இருக்கிற காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மறுமலர்ச்சி திமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் அண்ணன் ஜபருல்லா அவருடைய முஸ்லீம் அமைப்பு, தமிழர் வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் கழகம், இன்னும் இருக்கிற எல்லா கட்சிகள் இருக்கிற இப்ப இருக்கிற யார் எத்தனை பேர் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிறாங்க, வெளியில இருந்து ஆதரவு தரக்கூடியவர்கள், இந்த கூட்டணி இப்படியே தான் தேர்தலை சந்திக்கும். இன்னும் 4 கட்சிகள் வந்து சேர்ந்தாலும் சேரும். ஏன்னா தளபதி அவ்வளவு சிறந்த தலைவர். எனவே இந்த கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை. பூரண மதுவிலக்குன்றது யார் வேணாலும் பேசலாம். எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும்னு கேட்கறதுக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனுக்கு உரிமை உண்டு. அவர் என்ன சொல்றாரு, நான் இப்பயா கேட்கிறேன். முதலமைச்சர் சந்திச்சு வெளியே வரும்போது என்ன சொன்னார் அண்ணன் thirumavalavan எம்பி அவர்கள், நான் ஆட்சியில பங்கு இப்பயா கேட்கிறேன், நான் 15 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், தொடர்ந்து கேட்போன்றாங்க. கேட்கறது தப்பு இல்லை. ஆனா திமுகவுன்னு ஒரு கொள்கை இருக்கு, அதையும் திமுக கொள்கையை நீங்க பங்கு கொடுத்தாகணும்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இது திமுக கொள்கை. ஏன்னா எல்லா கூட்டணி தெளிவா இருக்க. அண்ணன் thirumavalavan அவர் நேற்றே சொல்லிட்டாரு, திருவாரூர்ல இங்க ஒரு மாநாட்டுல பேசினார் அண்ணன் thirumavalavan அவர்கள், நாங்க திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கிறோம், எதிர்காலத்திலும் திமுகவோடு தான் நாங்கள் கூட்டணியிலே பயணிக்க போகிறோம் என்று சொல்லிவிட்டு தான் பூரண மதுவிலக்கை பத்தி பேசுகிறார். ஒரு வார்த்தையை சொன்னார், பூரண மதுவிலக்கு நான் தொடர்ந்து பேசுவேன், வலியுறுத்துவேன், இதனால் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் என்ன இழப்புகள் வந்தாலும் அதை சந்திக்க நான் தயார் என்று சொன்னார். அவர் அப்படி பேசியது வரவேற்கத்தக்கது. எனவே திராவிட முன்னேற்றம் கழகம் கூட பூரண மதுவிலக்கிலே உடன்பாடு இருக்கிறது. ஆனா திடீர்னு நிறுத்த முடியுமான்னு கேட்டா திடீர்னு நிறுத்தவே முடியாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பு. எடுத்தவுடனே நாளை காலையில பிராந்தி ஷாப் மூடணும்னா வாய்ப்பே கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் சாவான். குடி நோயாளிகள் இருக்கிறான், இந்தியா பூரா இருக்கிறான், தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை. அது படிப்படியா படிப்படி இப்ப எத்தனையோ கடைகளை மூடியாச்சு. யாரு சொல்லியும் எல்லாம் மூடல கடை, இது யாரு சொல்லி மூடல, முதலமைச்சரே அப்படியே மூடல, யாருக்கும் தெரியாம சைலண்டா அந்த வேலை அவர் பார்த்துட்டு இருக்காரு. முதலமைச்சருக்கு முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டா பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். இளைஞர்கள் அதுக்கு அடிமையா வராங்க, பல இளம் விதவைகள். இன்றைக்கு இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இளம் விதைகள் இந்தியா முழுக்கும். சரி, அந்த கொடுமையிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் என்று இளைஞர்களின் தலைவர் நாளை தமிழகத்தின் விடுதலை வாலிப கலைஞர் ஆனால் udhayanithi stalin உக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது.
எனவே திமுகவிற்கு அந்த எண்ணம் இருக்கிறது. அதை வந்து நம்ம அப்ப அந்த திடீர்னு அறிவிச்சிட்டோம் பாருங்க, பூரண மதுவிலக்கு முதல் கையெழுத்துன்னு, அதுலதான் நம்ம ஆட்சி போச்சு. ஆமா, சொல்லாம ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு போட்டுடணும். அதால என் கட்சிக்கு ஆலோசனை சொல்ற தகுதி எனக்கு கிடையாது, என் தலைவர் தளபதிக்கு ஆலோசனை சொல்ற தகுதி எனக்கு கிடையாது, என்னுடைய சொந்த கருத்து. சொல்லாம செஞ்சுட்டு தான் அவன் ஒரு வருஷத்துல ஒரு 5-6 மாசத்துல அவன் தன்னை திருத்தின்னு ஒரு கண்டிஷனுக்கு வந்திருப்பான். நம்ம சொல்லவே ஓட்டு போடல, திரும்பி அந்த அம்மா ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகி அந்த அம்மா இவனுக்கு கொலை பண்ணி அப்புறமா எடப்பாடி வந்து இந்த நாட்டுல என்னென்ன கூத்தாச்சுன்னா உங்களுக்கு தெரியும். எனவே பூரண மதுவிலக்கு மாநாட்டை அண்ணன் தொல் thirumavalavan நடத்துவது வரவேற்கத்தக்கது. பூரண மதுவிலக்கை குறித்து அண்ணன் தொல் thirumavalavan பேசுவதற்கு எல்லா தகுதி இருக்குது. உடனே இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவங்கள பத்தி பேசக்கூடாதான் நான் நினைக்கிறேங்க, சத்தியமா சொல்றேன். ஆனா அவங்க பேசுற பேச்சு, அவங்களுடைய திமிரு பேச்சு, அரசை குறை சொல்றது, முதலமைச்சரை பத்தி பேசுறது, இவங்க தான் இன்னும் பெரிய அறிவு ஜீவி மாதிரி பேசும்போது பேச வேண்டிய சூழ்நிலை. அவர் என்ன சொல்றாரு அன்புமணி வந்து, thirumavalavan வந்து திரு thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த பூரண மதுவிலக்குல LKG நீங்க, நாங்கெல்லாம் டபுள் PhD. யாரு? அன்புமணி சொல்றாரு. நாங்க தொடர்ந்து நாங்க தான் எத்தனோ வருஷமா 25 வருஷமா கட்சி ஆரம்பிச்சிருந்து பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு நாங்க பேசிட்டு இருக்கோம். திமுக இருக்கிற எம்பிக்கள் சாராய ஆலையை நடத்துறாங்க, அவங்க சாராயம் விற்கிறதுக்காக டாஸ்மாக் கடை நடத்துறாங்கன்னு அன்புமணி பேசுறாங்க. அப்புறமா அன்புமணி என்ன சொல்றாரு, பெண்களை சந்திக்கும் போது உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா திமுக ஆட்சியில? கொடுக்குறாங்க. உங்க பெண்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாய் என்ன துட்டு தெரியுமா? உங்க வீட்டுக்காரர் போய் சாராயம் குடிக்கிறாரு, குட்டி செத்து போறாங்களா உங்க குடும்பத்துல எல்லாம், அந்த நீங்க சாராயத்தை கொடுக்குற காசு தான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துறாங்க. நீ பேசும்போது, அன்புமணி பேசும்போது உனக்கு ஏன் நான் பதில் சொல்ல மாட்டேன்? திமுக எம்பிங்க தான் சாராய ஆலையை நடத்துறதுன்னா, நீ ஏடிஎம்கோட கூட்டணி இருந்தீங்கல்ல அன்புமணி, ஏடிஎம்கேல கூட்டணியில இருந்தீங்கல்ல நீங்க, மிடாஸ்னு ஒரு கம்பெனி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மதுபான ஆலையை நடத்துனது யார்? நான் மிஸ்டர் அன்புமணியை கேட்கிறேன். இவ்வளவு பேசுறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல டிஸ்டிலரிஸ் கம்பெனி, அதாவது இந்த சாராய கம்பெனி, மதுபான கம்பெனி, அரசாங்க லைசன்ஸோட தான் சொல்றேன், கள்ளச்சாராயம் காசுல யாரும் அரசாங்க லைசன்ஸோட இந்த மதுபான கடை, மதுபான ஆலயம் திறந்தது யார்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா, சசிகலா தான் மிடாஸ் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அது தெரியுமா உங்களுக்கு அன்புமணி? மிடாஸ்னு ஒரு சாராய ஒரு மதுபான ஆலை ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா. டாஸ்மாக்னு ஒரு அரசாங்கமே இனிமே மதுபானத்தை விற்கும் ஜெயலலிதா தான் அந்த முடிவு எடுத்தாங்க. ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கும்போது தனியார் மதுபான கடையா இருந்துச்சுங்க. அந்த தனியார் மதுபான கடையை இனிமே அரசாங்கமே மதுபானத்தை விற்கும். இப்போ கர்நாடகா ஆந்திரால கூட அரசாங்க மதுபான கடை இருக்குது, தனியார் கடையும் இருக்குது, அரசாங்க மதுபான கடையும் இருக்குது, கூட்டுறவு மதுபான கடையும் இருக்குது.
ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா ஆட்சி அந்த அம்மா தான் முதல்ல முதல்ல டாஸ்மாக்னு கண்டுபிடிச்சு இனிமே தனியார் மதுபானத்தை விற்கக்கூடாது, மதுபான விற்பனை ஃபுல்லா கவர்மெண்ட் தான் நடத்தணும், டாஸ்மாக் கடை அப்படின்னு ஆரம்பிச்சிருந்து அரசாங்கம் மதுபானம் விற்கணும்னு ஆரம்பிச்சு தனியார் கடையை உடைச்சு தனியார் கடையை மூடிட்டு தனியார்கிட்ட இருந்து புடுங்கி அரசாங்கமே மதுபான கடையா நடத்தணும்னு சொல்லி அறிமுகப்படுத்த மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. எதற்காக அரசாங்கமே மதுபான கடை நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஜெயலலிதா வந்தாங்கன்னா, அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்ன்றது ஒரு பக்கம், அதுக்கு மேல அவங்க மிடாஸ்ன்னு சாராய கம்பெனி ஆரம்பிச்சாங்க, மதுபான கடை, மதுபான ஆலையை ஆரம்பிச்சாங்க. இந்த மதுபானத்தை எங்க விற்கிறது? நீ கர்நாடகாவுக்குள்ள போக முடியாது. அங்க விஜய் மல்லையான்னு சாராய சக்கரவர்த்தி கொடி கட்டி பிறந்தார் ஒரு நேரத்துல. இப்போ லண்டன் கோடி போட்டார் மோடி ஆட்சியில. மோடியா பிளைட்டே தம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க. Kingfisher beer owner Vijay Mallya. So நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மதுபான கடையை நம்மளே கவர்மெண்டே நடத்தினா நம்ம மிடாஸ்ல தயாரிக்கிற எல்லா சரக்கு அங்க விற்கலாம்னு சொல்லி முதல்ல முதல்ல மிடாசு கட்சி ஒரு மதுபான ஆலையை ஆரம்பிச்சிருந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் யார் என்று கேட்டால் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா, சசிகலா, தினகரன், திவாகரன், சுதாகரன், அந்த மன்னாரன் கம்பெனி ஜெயலலிதா தலைமையில் ஆரம்பிச்சாங்கோ. அப்பெல்லாம் நீங்கெல்லாம் யாருமே பேசல. சாராயம் விற்கிறாங்க ஜெயலலிதா பேசினா அந்த அம்மா உதைப்பாங்க, ஜெயலலிதா பேசினா அடிப்பாங்க, கேஸ் போடுவாங்க, உங்க வீட்டுல கஞ்சா வைப்பாங்க, தூக்கி உள்ள போடுவாங்க. ஏன்னா அவங்க அப்பா ராமதாஸே அடிச்சு தூக்கின்னு வந்து போட்டாங்க இல்ல வேலூர் ஜெயில, கலைஞர் தான் காப்பாத்தினார். நீங்க எல்லாம் பேசுறதுனால இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கு. அப்பெல்லாம் யாரும் பேசல, யாவனும் பேசல. இப்போ திமுக எம்பிங்க சாராய கடை நடத்துறாங்க, அது ஒரு அன்புமணி பேச திமுக எம்பிங்க சாராய கடை நடத்துறாங்க, சாராய கடை நடத்துறாங்க, சாராய கடை நடத்துறாங்கன்னு எல்லாம் தான் நடத்துறான். கடையை மூட்டா எவன் சாராயம் விற்க போறான்? ஒரு பொருள் மார்க்கெட்ல கொடி கட்டி பறக்கும்போது அந்த பொருளை தயாரிப்பாங்க. ஒரு பொருளை டிமாண்ட் பண்ணிட்டா டிமாண்ட் பண்ணப்பட்ட பொருளை யாருன்னா தயாரிப்பாங்களா? பைத்தியமா பிடிச்சி இதை தயாரிச்சுன்னா குப்பத்தொட்டிலே கொட்ட முடியும். எனவே இதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். பூரண மதுவிலக்கு உடனே கொண்டு வர முடியாது. அது படிப்படியா குறைச்சி படிப்படியா குறைச்சி படிப்படியா குறைச்சி படிப்படியா தான் அதை கொண்டு வர முடியும். அதை தளபதி முதலமைச்சர் செய்யவும் சொல்லியிருக்காரு. இதை மட்டும் வைத்து thirumavalavan பேசக்கூடாது, நாங்க தான் பூரண மதுவிலக்கு பத்தி பேசுவோம். நீங்க மட்டும் தான் பூரண மதுவிலக்கு பத்தி பேசணும் மிஸ்டர் அன்புமணி. ஏன்னா தொடர்ந்து அதை தான் நீ பேசின்னு கவர்மெண்ட்டை டேமேஜ் பண்ற. திமுக கவர்மெண்ட்டை முதலமைச்சர் தளபதி அதை சொல்லி சொல்லி டேமேஜ் பண்ண. நான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். தொடர்ந்து உங்களை பேசணுன்றது எங்களுடைய எண்ணம் கிடையாது. ஏன்னா பூரண மதுவிலக்கு மட்டும் உங்களுடைய கொள்கை, அது ஒரு நல்ல கொள்கை, வரவேற்கத்தக்க கொள்கை. பல இளம் விதவைகள் திமுக ஆட்சி சாராயம் விற்குது சாராயம் விற்குதுன்னு சொல்ற அன்புமணி அவர்களே, நான் உங்களுக்கு அட்வைஸ் சொல்றதா, என்னோட வயதில் நீங்க மூத்தவர், படிச்சவர், ராஜ்யசபா எம்பியா இருந்தீங்க, மினிஸ்டரா இருந்தீங்க, இப்போ எம்பி ஆகிறீங்க, ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தின் பலத்தோடு கட்சி நடத்துறீங்க. உங்க அப்பா ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர். அந்த சமுதாயம் ஏத்துக்குதோ இல்லையோ அவர் தான் சமுதாயத்தின் தலைவர் அவரு சொல்றாரு. சோ நான் உங்களுக்கு ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட் என்ன வைக்கிறேன்னா, ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட் உங்களுக்கு வைக்கிறேன். என்னன்னா, இதை நீங்க ஒரு ரிக்வெஸ்டா வச்சுக்கலாம், வேண்டுகோளா கூட வச்சுக்கலாம். மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம போய் பக்கத்து வீட்டுல பஞ்சாயத்து பண்றோம்னு வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டுல போய் நான் பஞ்சாயத்து பண்றேன், என்னடா எப்ப பார்த்தாலும் புருஷன் பொண்டாட்டி தகராறாகுது, அண்ணன் தம்பி தகராறாகுது, மாமியார் மருமகளை தகராறு, ஒழுங்காகறா தகராறு பண்ணாதீங்கடா, ஒன்னா வாழுங்கடா, ஒற்றுமையா வாழுங்கடா அப்படி சொல்றோம். நம்ம குடும்பத்திலேயே தினம் அப்பம் புள்ள அடிச்சுக்கிறோம். நம்ம குடும்பத்திலே மாமியார் மருமக தினம் சும்மா கரண்டியாலையும் தொடப்பக்கட்டையும் அடிச்சு சண்டை போடுறாங்க. நம்ம குடும்பத்திலேயே அண்ணன் தம்பிங்க அடிச்சு ஓடிச்சு கை கால் உடச்சிக்கிறானுங்க. பல பிரச்சனை, தெருவே நாறுது நம்ம குடும்ப சமாச்சாரம். நம்ம பக்கத்து குடும்பத்தை போய் பஞ்சாயத்து பண்ணலாம். அதனால மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸா இருந்தாலும், பெரியவர் ஐயா டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும், ஃபர்ஸ்ட் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்துவோம். அதான் நீங்க பசுமை தாயகம்னு அமைப்பு ஒன்று ஏற்படுத்துனீங்க, நல்ல அமைப்பு தான் அது. அது நடைமுறைப்படுத்தியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மரியாதைக்குரிய திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள், டாக்டர் அன்புமணி ராமதாஸோடைய துணைவியர், தருமபுரியில நின்னாங்களே அந்த சகோதரி தான் அந்த அமைப்புக்கு தலைவர். அதாவது தமிழ்நாடு முழுக்கமா நாங்க பசுமை ஆக்குறோம்னு சொல்லி செடி நடுறோம் நீங்க, அது வரவேற்கத்தக்கது, அது பாராட்டக்குரியது. அது தொடர்ந்து செஞ்சால் அந்த பசுமை தாயகத்தோடு எல்லாரும் சேர்ந்துக்கலாம். எல்லா இடத்துலையும் செடி வச்சிங்க, ஆனா அந்த செடி மரமாச்சா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா செடி வச்சிங்க. அந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி மது மறுவாழ்வு மையம்னு ஒன்று ஆரம்பிங்க, ஒரு அணி ஒன்று ஆரம்பிங்க. பல்வேறு அணி இருக்குது இல்ல, அந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில மது மறுவாழ்வு மையம் மாவட்ட மாவட்டத்துக்கு ஆரம்பிச்சிருங்க. அதுல மாவட்டத்துக்கு ஒரு அந்த பாட்டாளி மக்கள் கட்சி மது மறுவாழ்வு மையத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர், இணை அமைப்பாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் ஒரு 10-15 பேர் போஸ்டிங் கொடுத்துருங்க. அதுல நகரம் ஒன்றியம் பேரூர் கிளைக்கரை வரைக்கும் அது ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்கல்ல இளைஞர்கள், இளம் விதவைகள் வராங்கன்னு சொல்றீங்கல்ல, ஆயிரக்கணக்கான இளம் விதவைகள் பாமக இருக்காங்க. நம்ம தம்பிமார்கள், நம்ம பாட்டாளி சொந்தங்கள் இருக்காங்கல்ல, நானும் வன்னியர் சமூகம் தான், அதுல குடிக்கிறாங்க போல. முதல்ல அவங்கள திருத்துவோம். குடிக்கிறது ரெண்டு சமூகம் தான் அதிகமா. அதை பலமுறை திரு அன்புமணி சொல்லியிருக்கிறார், பலமுறை திரு டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். நீங்க சொன்னதான் ரெண்டு சமூகம் தான் அதிகமா குடிக்குது. ஒண்ணு வன்னியர் சமூகம், இன்னொன்னு பட்டியலின சமூகம் தான் நிறைய குடிக்கிறாங்க, நிறைய இளம் விதவைகள் இருக்காங்க. அன்புமணி 4 நாளைக்கு முன்னால் கூட பேசினாரு, அது ஒரு வகையில உண்மைன்னு கூட ஏத்துக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு நகர ஒன்றிய பேருக்கும் மறுவாழ்வு மையம், போதை மறுவாழ்வு மையம், de addiction wing, de addiction PMK de addiction wing ஆரம்பிச்சு உங்க கட்சியில பாமக குடிக்கிறாங்க பாருங்க, 90% பேர் குடிச்சிட்டு கலாட்டா பண்றான், அடித்தடி பண்றான். என்ன சொல்றது, எங்க வீட்டுல ஒருத்தன் வந்து கலாட்டா பண்ணிட்டு உள்ள சாஷ்டாங்கமா உள்தான், அவனால முடியலப்பா அவன் தம்பினால, உள்ள ஒரு பாட்டில ஒன்று போச்சான் உழுந்தோன்னு நாங்க அதெல்லாம் பெருக்கி தரணும். அதை இதுக்கே அடிமையாகி நிறைய பேர் சாராயம் காசுறாங்க. ஒரு காலத்துல சாராயம் காசு தானே பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க தான் இந்த நிறைய சாராயம் காசுறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு சாராயம் காசுறாங்கன்னா தப்புன்னு சொல்லி குடிக்கிறவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு டி அடிக்ஷன் சென்டர் நடத்தி, உங்க கட்சியில நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. First of all Anbumani, you're an doctor, father is doctor. நீங்க போய் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து, கவுன்சிலிங் அதே நீங்க தான் பணமா உங்களுக்கு பஞ்சம், வன்னி அறக்கட்டளை சொத்தெல்லாம் உங்க சொத்து உங்க குடும்பத்துக்கு மாறிடுச்சு, அதுக்கு பணம் செலவழிச்சு அதுக்கு வேணா கூட ஒரு வசூல் வேட்டை நடத்துங்க. எல்லா இளைஞர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தி குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுடாதரா, குடிக்காதரா, உன் பொண்டாட்டி இப்பதான் கல்யாணம் ஆச்சு, நான் தான் உன் கல்யாணம் பண்ணி வச்சேன், விதவை ஆக்கிடாதுன்னு அவங்களெல்லாம் முதல்ல திருத்திருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில குடிக்கிறவனே எவனும் இல்லைன்னு திருத்திட்டு மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்களே, அதன் பிறகு நீங்க வந்து இந்த போதை பருவாழ்வு பயம், குடி குடி குடி, திமுக சாராயம் காசுறாங்க, சாராயம் விற்கிற காசு தான் 1000 ரூபாய் அவங்களை கொடுக்குறாங்க, பிச்சை போறாங்கன்னு பேசுறீங்களா அன்புமணி என்ன, முதல்ல உங்க கட்சியில் இருக்கிறவங்கள மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், நிர்வாகிங்க அத்தனை பேர் ட்ரேட்மார்க் குடிகாரனா இருக்கிறாங்க. எல்லாரும் திருத்திருங்க. நினைச்சு நீங்க திருத்தலாம், உங்க பேச்சுக்கு சொன்னா கேட்பாங்க. நீ அடி உதவி பெட்ரோல் குண்டு போடு, வெட்டு குத்து, குமரம் வீட்டுல குடிச்சு உள்ள நொழி, எங்க போனாலும் கார் ஃபாலோ பண்ணு, டீ கடிக்க ஹோட்டல் கடை என்ன அங்க போய் கார் அடின்னு சொல்லி சொல்லி கொடுக்குற இல்ல என்ன, அதனால நீ சொல்றது கேட்பான் கண்டிப்பா. பாமகனுடைய தொண்டர்கள் ஐயா அன்புமணி, ஐயா ராமதாசுடைய பேச்சை கேட்கக்கூடிய நீங்க குடிக்காதுன்னு சொல்லி முதல்ல உங்க கட்சிக்குள்ள மறுவாழ்வு மையம் போதை மூலமா ஆரம்பிச்சு அவங்களெல்லாம் திருத்திட்ட அப்புறமா ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய அன்புமணி அவர்களே. ஆனால் திமுக ஆட்சியில சாராயம் யாரா ஓடுதுன்னு அண்ணா திமுக ஆட்சியில் நடக்காதா இங்க நடக்குது. எனவே இதை மட்டும் நான் தெரிவித்தேன். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் தலைவர் தளபதி நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு udhayanithi stalin பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு இதுக்கு நாங்கள் உடன்படுகிறோம். இது படிப்படியாக தான் கொண்டு வர முடியும். ஒன்னா கொண்டு வந்தா ஃபிட்ஸ் வரும், ஃபிட்ஸ் வரும், பைத்தியக்காரன் ஆயிடுவான். கொரோனால என்னாச்சு, வீட்லயே சாராயம் காய்ச்சி குடிச்சான், யூடியூப்ல சொல்லி கொடுத்தான் எப்படி சாராயம் காய்ச்சதுன்னு, பூச்சி மருந்து குடிச்சான், பெனட்ரில் மருந்து குடிச்சான், என்னென்னோ மாத்திரை சாப்பிட்டான், 10 அனாசி மாத்திரை ஒன்னா போட்டான், அதுல பல பேர் போதையில செத்தான். அவ்வளவு சீக்கிரம் போதையில இருந்தவங்கன்னா அதுக்கெல்லாம் ஏன்னா இவரே அன்புமணி டாக்டர் தான். எனவே அண்ணன் thirumavalavan அவர்கள், அண்ணன் thirumavalavan நடத்துகிற இந்த மாநாடு வரவேற்கத்தக்க மாநாடு. எனவே அண்ணன் thirumavalavan பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துறதுனாலேயோ, அவர் போதை பொருளை வந்து நிரந்தரமா தடை செய்யணும்னு பேசுறதுனாலேயோ கூட்டணிக்கும் அதுக்கும் எந்த விதமான விரிசல் கிடையாது. நல்லா இருக்கிறார், இந்த கூட்டணியை தொடரும். எனவே பூரண மதுவிலக்கு யார் பேசினாலும் அது வரவேற்கத்தக்கது. முழு குடிகாரனே ஒத்துக்குவா. பூரண மதுவிலக்கு ஒண்ணு வந்துட்டா நீ கொண்டு வா, நான் ஏன் குடிக்க போறேன், படிப்படியா நான் என்னை திருத்திக்கிறேன்யா. ஆமா, படிப்படியா நான் என்னை திருத்திக்கிறேன்றான் முழு குடிகாரனே. குடி நோயாளி இருக்கான் பாருங்க, நான் படிப்படியா என்னை திருத்திக்கிறேன், உடனே என்னால் வெளியே வர முடியாது, நான் ஸ்லோவா வெளியே வந்துடுறேன், நீ மொல்லமா என்னை திருத்தன்றான். சோ அது அரசாங்கத்தின் சார்பில் அதுக்கான நடவடிக்கையும் கண்டிப்பாக முதலமைச்சர் தலைவர் தளபதி எடுப்பார். எனவே திமுக கூட்டணியில எந்த பிரச்சனை இல்லை, யாரும் குறுக்கு சால் ஓட்டாதீங்க. அதனால் இதை மட்டும் பேசிட்டு இருக்கிற மரியாதைக்குரிய ஆனால் அன்புமணி அவர்களுக்கு சொல்றேன், உங்க கட்சியில் இருக்கிற குடிக்கிறாங்க பாருங்க, அவங்கள முதல்ல திருத்தி உங்க கட்சி குடியில்லாத கட்சி தொண்டர்கள் பாமக நிலைமைக்கு நீங்க கொண்டு வாங்க. அதாவது குடிக்காத தொண்டர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க நிலைமை நீங்க பாமக கொண்டு வாங்கன்னு மீண்டும் சொல்றேன். பூரண மது விலக்கு அணி டி அடிக்ஷன் விங்கன்னு உங்க கட்சியில ஆரம்பிச்சு உங்க கட்சிக்காரன் முதல்ல குடிக்காம திருத்து, அப்புறம் ஊருக்கு உபதேசம் செய்யலாம் என்பதை தெரிவித்துட்டு தலைவர் தளபதி தலைமையில் ஐஎன்டிஏ கூட்டணி வலிமையாக இருக்கிறது. 2026 தலைவர் தளபதி வெற்றிகரமாக ஆட்சி பொறுப்பில் மீண்டும் முதலமைச்சராக அமர்வார் என்று தெரிவித்து நாளை இன்னொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
Taste Daily. Taste the Daily.